சரி, இது இப்போ என்ன கான்செப்ட்னா, உங்கள் ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கால் பண்ணி என்ன சொல்ல போறீங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எனக்கு சீட்டு கிடச்சிருச்சு அப்போ நீங்கள் சொல்லணும்.
ம் சரி.
என்ன சீட்டுன்னு அவர் கேட்பார்ல கண்டிப்பாக.
ஆமாம்.
டேய் நான் பஸ் இருந்துக்கிட்டே போனேன்டா, எனக்கு சீட்டு கிடச்சி நான் உட்காந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அவர் என்ன ரியாக்ஷன் பண்ணுறாருன்னு பார்ப்போம். பிரதர், உங்கள் நேமு?
மருதமுத்து.
உங்கள் பேர்?
என் பேர் செல்வகண்ணன்.
சரி, இது இப்போ என்ன கான்செப்ட்னா, உங்கள் ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கால் பண்ணி ஒரு சின்ன ப்ராங்க் பண்ண போகிறீங்க.
ம் சரி. ம் சரி.
என்ன ப்ராங்க்னா, இந்த மாதிரி ஃபோன் அடிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கேன்றீங்க, என்னென்னு கேட்குறப்ப சீட்டு கிடச்சிருச்சுன்னு சொல்கிறீங்க.
ம். ம். ம்.
என்ன சீட்டுன்னு அவர் கேட்பார்ல கண்டிப்பாக.
ஆமாம்.
டேய் நான் பஸ் இருந்துக்கிட்டே போனேன்டா, எனக்கு சீட்டு கிடச்சி நான் உட்காந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அவர் என்ன ரியாக்ஷன் பண்ணுறாருன்னு பார்ப்போம். லவுட் ஸ்பீக்கர் போடுங்க.
ஹலோ.
டேய் மச்சான்.
சொல்றா, இப்பதான்டா கால் பண்ணேன்.
ஏய் மச்சான், எனக்கு சீட்டு கிடச்சிச்சு மச்சான்.
என்ன சீட்ரா, என்ன அப்ளை பண்ண, என்ன சீட் கிடைச்சது?
ஏய் மச்சான், பஸ்ஸில் நின்றுட்டே வந்தேனா, இப்போ தான் சீட்டு கிடச்சிச்சு மச்சான்.
காமெடி பண்ற நேரம் இது. போன வைடா.
முரட்டாள் முரட்டாளா நீங்கள்?
என்ன பாஸ், எங்கே இருக்க?
இந்த அம்பளை.
அம்பேலியா? சரி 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 சரி.
ம் இந்தாங்க ஒன். ஆ
ரொம்ப ஹாப்பியாக இருக்குல்ல, சந்தோஷமாக இருக்குது.
ஏன்?
சீட்டு கிடச்சிட்டுல.
என்ன?
சீட்டு கிடச்சிட்டு.
சீட்டா?
ஆமாம்.
என்ன சீட்டு?
பஸ்ஸில் ஒரு சீட்டு கிடச்சிச்சு.
இல்ல கேட்க காமெடி பண்ணு நினைப்பா மனசுல.
உண்மை நம்ம பஸ்ஸில் சீட்டு கிடச்சில, அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு. சரி, ப்ராங்க் டே, ப்ராங்க் ஒன்று பண்ணேன், வேறு ஒன்றும் பண்ணல. யூடியூப் சேனலுக்கு.
நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணுறீங்களா?
ஆ.
ஃப்ரெண்டு பேர்?
ஷாம்.
ஆ, கால் பண்ணுங்கள். Loud speaker.
Hello.
சொல்றா.
டேய் ஷாமு.
ஆ.
டேய் சந்தோஷமா இருக்கிறேன்டா.
என்ன?
இல்லை, சீட்டு கிடச்சிச்சு.
பஸ்ஸு தானே? பஸ்ஸு தானே?
Too many thoughts on my mind, I can't sleep at night, so I just keep writing.
இல்லைடா.
ட்ரெயின்லையா?
இல்லை.
இதான் பழைய காமெடி பண்ணா நேரில் பார்த்தா அடிச்சு சாவ வச்சிருவேன்.
இல்லைடா, ஏரோப்ளேனில் சீட்டு கிடச்சிச்சுடா.
சொல்லு. ஏர்போர்ட்லையா?
ஆமாம்.
சாவு அப்படியே எங்கனா போயிட்டு.
ஏய் இல்லைடா, ப்ராங்க்டா.
சரிடா.
ப்ராங்க் ஷோடா. ஒருத்தர் lollipop லேருந்து யூடியூப் சேனல்லேருந்து வராங்க.
சரி.
நாங்கள் இருந்தால் சும்மா ப்ராங்க் பண்ணோம்.
நாங்கள் பண்ணோன்னா?
ஆ.
சரி.
பிரதர், உங்கள் நேமு?
என் பேர் தனுஷ்ண்ணா.
நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு உங்கள் ஃப்ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு யாராக இருக்காங்களா? பேர்?
ஆ, இருக்காங்கண்ணா. அருண்.
அருண். அவருக்கு ஃபோன் பண்ணி, ஏய் இந்த மாதிரி நான் ரோட்டில் நடந்து வந்துருந்தேன்டா, ஒரு பேக் கிடந்துச்சு, இருபது கட்டு பணம் கிடக்கு, அது வந்து என்னடா செய்யலாம், டேய் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கடா, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவர் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். ம்.
ஹலோ.
சொல்றா.
டேய், நாங்கள் நம்ம நந்தந்தலடா.
மா.
அந்த இடத்துல ஒரு இருபது கட்டு பணம் கிடச்சிச்சுடா டேய்.
அதாச்சும் என்ன பண்ண போற?
ஏதாச்சும் பண்ணலாம்டா டேய்.
ம், பண்ணு.
முட்டோட டைம் ஆகுது.
டேய் இல்லை இல்லை, நீங்கள் வாங்கடா டேய்.
சிஸ்டர் உங்கள் நேமு?
வீரலட்சுமி.
பிரதர் உங்கள் நேமு?
என் பேர் விக்கி.
சரி, இன்னைக்கு என்ன கண்டென்ட்னா, உங்களோட உங்கள்கிட்ட யார் ரொம்ப க்ளோஸாக இருப்பா?
என்னோட அத்தை.
உங்கள் அத்தையா?
ஆமாம்.
என்ன சொல்கிறீங்க? உங்ககிட்ட யார் ரொம்ப க்ளோஸாக இருப்பா?
ஆமாம்.
அம்மாவா? அவங்களுக்கு கால் பண்ணி என்ன சொல்ல போறீங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எனக்கு சீட்டு கிடச்சிருச்சு அப்போ நீங்கள் சொல்லணும்.
ஆ.
என்ன சீட்டு கிடச்சிருச்சுன்னு கேட்பாங்கல்ல, அப்போ நான் பஸ்ஸில் நின்றுக்கிட்டு போனேன், எனக்கு பஸ்ஸில் சீட்டு கிடச்சிருச்சு, இப்போ நான் உட்காந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
ஆ. ஹலோ அத்தை, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அத்தை.
ஏன் என்னாச்சு சந்தோஷமா இருக்க?
எனக்கு சீட்டு கிடைச்சிருக்கு அத்தை.
என்ன சீட்டு?
பஸ்ஸில் சீட்டு.
பஸ்ல
சீட்டு கிடைச்சிருக்கு.
ஏன் கிடைக்காத மேல?
கிடை
ப்ராங்க் சொல்லுங்க, சும்மா ப்ராங்க் சொல்லுங்க.
அத்தை சும்மா தான் சொன்னேன்.
உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி ஒரு சின்ன ப்ராங்க் பண்ண போறீங்க, அம்மாவோட ரியாக்ஷன் என்னன்னு பார்ப்போம்.
ஹலோ.
ஹலோ.
ஹலோம்மா.
என்னடா?
நான் கொஞ்சம் ச சந்தோஷமாக இருக்கேம்மா.
ஆ?
ஹாப்பியாக இருக்கேன்.
என்னது?
சந்தோஷமாக இருக்கேம்மா ரொம்ப.
ஏன்?
எனக்கு சீட்டு கிடச்சிருச்சு.
சீட்டு கிடச்சிருச்சு, சீட்டு சீட்டு
லூசு மாதிரி உளறீங்கடா, நல்லா கேட்டுருவாங்க.
சீட்டு கிடச்சிச்சுமா.
என்ன சீட்டு கத்துச்சு?
பஸ்ஸில் சீட்டு கிடச்சிச்சு.
இப்போ எங்க வர நீ? இப்போ எங்க வர நீ?
It was at this moment that he knew. He fucked up.
ஆ.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஆ ஆ
பஸ்ஸில் உக்காந்துட்டு இருக்கேன். பஸ்ஸில் உக்காந்துட்டு இருக்கேன்.
எப்போ வர வீட்டுக்கு?
பஸ்ஸில் சீட்டு கிடச்சிச்சுமா.
என்னடா உளறீங்கிற பைத்திய மாட்டே நீ?
மாமா சும்மா ப்ராங்க் மாமா, டென்ஷன் ஆகாத.
ஆ வாடா வீட்டுக்கு வாடா, எங்கடா வர நீ?
இருமா வரேன். வை வை வரேன்.
பிரதர் உங்க நேமு?
சதீஷ்.
க்ளோஸ் ஃப்ரெண்டோட கால் பண்ணி ஒரு சின்ன ப்ராங்க் பண்ண போறீங்க. டேய் இந்த மாதிரி நான் ரோட்டில் நின்றுட்டு இருந்தேன்டா, ஒரு அழகான ரிச்சு பொண்ணு வந்து எனக்கு ப்ரொபோஸ் பண்ணலாம் நிற்கிதுடா, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவர் அவரோட ரியாக்ஷன் என்னடா பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்டு பேர்?
ஜெயபிரகாஷ்.
ஜெயபிரகாஷ். சரி ஓகே, அவர் பண்ணுங்க.
டேய் பங்காளி, நீ நான் மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா.
சொல்ற பங்காளி, என்னதுடா?
ஏய், ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்டில் ப்ரப்போஸ் பண்ண வரலான்னு நிற்கிதுடா.
ப்ரப்போஸ் பண்ற மாதிரியா?
ஆ.
இப்ப போய் மலை வச்சுல இருந்து குதிச்சு செத்துரு.
என்னடா இப்படி சொல்ற நீ ஒன்றுகிட்டே கேட்டதுக்கு?
ம் சரி போய் சொல்லி பாரா. உனக்கெல்லாம் லவ் செட் ஆகுமா என்ன? உனக்கெல்லாம் லவ் செட் ஆகுமா என்ன?
இல்லடா நீயே இப்படி சொன்னா அப்புறம் நானா எங்கடா போகிறது?
நான் எப்படியும் ஒரு நாள் தான் லவ் பண்ணுவாளுவே, மறுநாள் கழட்டி விட்டு போயிடுவாளுவே. அப்புறம் நீ சாவ போறன்ட்டு மலை உச்சியில போய் நின்னுட்டு குதிக்க தான் போற.
ஏய், ஒரு பொண்ணு ப்ரப்போஸ் பண்ண வரலான்னு நிற்கிதுடா.
சொன்னேன், அதுக்கு நீ போஸ்டர் வரைக்கும் இழுத்துக்கிட்டு வந்துட்ட.
என்னடா இப்படி சொல்கிற?
இதான்டா நடந்துட்டு இருக்குது.
ஏய், இது பிராங்குடா.
வேற லெவலில் தூக்கம். உண்மையாக லவ் ஃபெயிலியர் ஏதாவது பண்ண போறீங்களா ஃபர்ஸ்ட்டு?
ஆமாம்.
அதனால தான் அடுத்து உங்களை சொல்கிறாரா?
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் உங்களை காப்பாற்றிட்டாரு பார்த்தீங்களா?
ஆ.
அவருக்காக ஒரு பாட்டு பாடுங்க நீங்கள்.
கண்ணை கலங்க வைக்கும் ஃபிகர் வேணாண்டா, நமக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஓட்டும் நண்பன் போதுண்டா. இந்த சேனல் lollipop channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.